நானிலம் வாழத் தன்னுரு மறைத்து நான்மறை போற்றும் மாதவன் மண்ணில் நாயகன் ராமனாய் வாழ்ந்திட்ட சரிதத்தை நாவினால் பாட விநாயகனே துணை. இதுவரை ஸ்ரீராமன் அயோத்தி தேசத்தில். கோசலம் என்னும் அழகிய நாடு. கோசலம் என்னும் அழகிய நாடு கோசலை சுமித்திரை கைகேயி தன்னோடு கோமகன் தசரதன் ஆளும்போது கோடி செல்வம் வந்து குவிந்தாலும் பிள்ளைச் செல்வம் இல்லை என்று உள்ளங்கலங்கி யாகம் நடத்திட பிள்ளைகள் நால்வர் வந்து பிறந்தனர். உள்ளங்களிப்புற இனிதாய் வளர்ந்தனர். ராமன், பரதன், இலக்குவன், சத்ருக்கனன் ராஜநீதிகள் வித்தைகள் கற்றுமே ராஜபவனத்தில் வாழும் வேளையில் ராஜரிஷியாம் விஸ்வாமித்திரன் வேதனை தீர்க்க தம்பி தன்னுடன் வேந்தன் மைந்தன் வனமது சென்றான். வேகரம் கொண்ட அசுரரை அழித்தே வேத முனிவர் துயரம் தீர்த்தான். மாமன்னர் ஜனகர் வேள்வியைக் காண மாமுனியோடு செல்லும் வழிதன்னில் மாதவள் அகலிகை சாபம் தீர்த்தான். மாதொரு பாகன் வில்லை வளைத்தான். சீதை மாண்டவி ஊர்மிளை சுருதகீர்த்தி கோதையர் நால்வரையும் தசரத குமாரர் பாதை காட்டியோர் நெறியின் வழியே தாதையர் வாழ்த்திட கைத்தலம் பற்றினர். திருமணம் முடித்து அயோத்தி நோக்கி திரும்பும் வழியை மறைத்த பரசுராமன் திகைக்கும் வண்ணம் உண்மை உணர்த்தி திசைகள் வாழ்த்த வாழும் வேளையில் மன்னவன் தசரதன் ராமன் தனக்கு மகுடம் சூட்டிட முனையும் நேரம் மங்கை கைகேயி இரு வரத்தாலே மகனுக்கு மகுடம் உரிமை ஆக்கினாள். அரண்மனை வாழ்க்கை மாற்றிக் காட்டினாள். அடவி செல்லவே வழியைக் கூறினாள். அயோத்தி விட்டு ராமனை நீக்கினாள். அரசன் தசரதன் ஆவி போக்கினாள். அரசன் மைந்தன் ராமன் அங்கு அயோத்தி தேசம் துறந்து சென்றான். அன்பு துணைவி தம்பி தன்னுடன் அடவி தன்னுள் வாசங்கொண்டான். இனி ஸ்ரீராமரின் ஆரண்ய வாசத்தில் தந்தையின் வாக்கிற்காக தன்னலம் கருதாது தரணியை ஆளும் உரிமை துறந்து தம்பியோடும் தாரத்தோடும் வனமது நோக்கி தனிவழி நடந்த தூயவனே, விதிவழி நீ சென்றாய், நதிவழிதனைக் கண்டாய், மதிசூடிய அரண் தந்த நதி கங்கை கரையடைந்தாய். கங்கை எனும் நதி மங்கை பொங்கியோடும் கரையில் வாழும் வேங்கை நிகர் வீரன் குகன் கங்கையை கடந்திட உதவிகள் செய்தான். அன்னவன் தனது அன்பைக் கண்டு மன்னவன் மகனே மனமது மகிழ்ந்தாய். அன்னவன் தனது அன்பைக் கண்டு மன்னவன் மகனே மனமது மகிழ்ந்தாய். அன்று உடன் பிறந்தோம் நால்வர் இன்று உன்னோடு ஐவர் என்றாய். அன்று உடன் பிறந்தோம் நால்வர் இன்று உன்னோடு ஐவர் என்றாய்.
வஞ்சனை அறியா பரதன் நம்பி தஞ்சம் நீயே என்று வந்தனன். நெஞ்சம் நெகிழ்வுற உன்னைத் தழுவினன். அஞ்சுதல் ஒழிந்தேன் அண்ணா என்றனர். கையறு நிலையினன் மேலும் சொல்வான். கைகேயி என்னும் கொடியாள் செய்த கைதவம் தன்னால் தந்தை இறந்தனர். கைத்தோம் நெஞ்சம் என்று கலங்கினன். தந்தை இறந்தார் என்பதைக் கேட்டு சிந்தை கலங்கிய ராமா உனக்கு மந்திரம் ஓதும் வசிட்ட முனிவன் மைந்தன் செய்யும் கடமைகள் உரைத்தான். மறைகள் வகுத்த முறைகளின்படியே மறையோன் உரைத்த மொழிகளின் வழியே மண்ணகம் நீத்த தந்தை தனக்கு மந்திரம் ஓதி தர்ப்பணம் செய்தாய். உந்தன் கடமைகள் செய்ததன் பின்னர் உறவினர் யாவரும் சூழ்ந்திட அங்கே உத்தமன் பரதன் உன்னிடம் வந்தான். உனது அரசை ஏற்றிடு என்றான். தந்தையின் வாக்கினை மீறிட மறுத்தாய். தந்தையின் வாக்கினை மீறிட மறுத்தாய். தம்பி உந்தன் பாதுகை பெற்றான். தம்பி உந்தன் பாதுகை பெற்றான். தவிப்புடன் அவ்விடம் விட்டுமே சென்றான். தங்கிய இடம் நீங்கிச் சென்றாய். நந்திக் கிராமத்தில் அரியணை அமைத்து உந்தன் பாதுகை அதனில் இருத்தி வந்தனை புரிந்துமே அரசினை நடத்தி வேந்தன் வருகைக்கு பார்த்துமே இருந்தான். பரதன் வந்து சென்றதன் பின்னர் பக்கமானது அயோத்தி என்று பல காதங்கள் கடந்து சென்று பஞ்சவடியில் ராமன் இருப்பிடம் கொண்டான். பறவைகள் அரசன் ஜடாயு என்போன் பஞ்சவடியில் ராமனுக்கு துணைவன் ஆயினன். பஞ்சவடி தன்னில் வாழும் வேளையில் பகையாய் வந்தனள் சூர்பனகை என்பாள். ராவணன் தங்கை கொண்ட சினமது ராமன் வாழ்வில் புயலாய் வந்தது. ராவணன் செய்த சூழ்ச்சி வெல்ல ராமன் வாழ்வை துயரம் சூழ்ந்தது. பொன்னாய் மிளிர்ந்த மானது அங்கே பொய்யென்று அறியாத நங்கை பொய்யாய் மாரீசன் எழுப்பிய குரலால் பொறுமை இழந்து மனமது தவித்தாள். அண்ணனைத் தேடி இலக்குவன் சென்றான். அருந்தவத்தோனாய் இராவணன் வந்தான். அன்பின் உருவை சிறையெடுத்தான். அநீதியை எதிர்த்த ஜடாயு வீழ்ந்தான். தம்பியும் தானுமாய் திரும்பி வந்து தன் இல்லத்தில் தேடிய ராமன் தன்னவளைக் காணாது வனத்தில் திரிந்தான். தனது வழியில் ஜடாயுவைக் கண்டான். சிறகை இழந்து தரையில் கிடந்தவன் சிறை கொண்டான் ராவணன் என்றே சிந்தை கனக்கக் கூறி இறந்தான். சிறந்தவன் தன்னை மனத்தால் வணங்கி அன்னவன் தனது தந்தைக்கு நிகரென அங்கு இறுதி கிரிகையை ஆற்றி அவன் சொன்ன தென் திசையினிலே அன்பு துணைவியைத் தேடிச் சென்றான். செல்லும் வழியில் கண்ட சபரி செல்லுங்கள் வானர ராஜனிடம் என்று சொல்லி தனது தேகம் நீத்தாள். செல்வான் ராமன் கிஷ்கிந்தை நாடி.
இனி வருவது ஸ்ரீராமனின் கிஷ்கிந்தா பிரவேசம். வானவரும் போற்றும் வலிமை உடையவன், வானகத்து இந்திரன் தந்தையாய்க் கொண்டவன் வாலி என்பவன் தலைமையின் கீழ் வானரர் வாழும் கிஷ்கிந்தை ராஜ்யம். அன்னவன் வாலியில் இளையவன் சுக்ரீவன், அவனியில் காக்கும் கதிரவன் மைந்தன். அண்ணனும் தம்பியும் கருத்தால் வேறுபட அண்ணனுக்கு அஞ்சி ஓடினான் தம்பி. ஓடியவன் வாழ்வது ரிஷ்யமுக பர்வதம். வாடியவன் அங்கு வாழ்வதற்குக் காரணம் தேடி அவ்விடம் வாலி வந்தால் நாடிடும் மரணம் வாலியை நிச்சயம் என்னும் உண்மை தந்த பலத்தால் தன்னுடைய அமைச்சர் நால்வரும் துணையாக நன்மையை நாளும் எதிர்பார்த்து மன்னவன் சுக்ரீவன் வாழ்ந்தான் அங்கு. சக்தி என்னை காட்டிய வழியில் சங்கடம் தீர்க்கும் நட்பினை தேடி சத்திய உருவே வந்தாய் அவ்விடம். சற்றும் பயந்தனர் வானரர் உன்னிடம். அஞ்சிய வானரர் அரசனிடம் உரைக்க அண்ணன் அனுப்பிய வீரரோ என்று அங்கவர் உண்மை நிலையினை அறிய அறிவுடைய அமைச்சரை நாடினான் சுக்ரீவன். அனுமான் ஜாம்பவானோடு நளன் நீலன் அமைச்சர் நால்வர் சுக்ரீவன் தனக்கு அவர்களில் சிறந்தவன் அனுமான் என்பவன் அஞ்சனை மைந்தன் வாயுபுத்திரன். ஆற்றலில் சிறந்த ஆஞ்சநேயர் தானும் வேற்றுரு கொண்டு வேதியர் போல கொற்றவன் மைந்தரை நாடியே சென்றான். உற்றது இவ்வழி ஏனெனக் கேட்டான். மன்னவர் போற்றும் மாதா சபரி மன்னவன் சுக்ரீவனை நாடிடச் சொல்லி மலைக்குச் செல்லும் மார்க்கமுரைக்க மன்னனைத் தேடி வந்தோம் நாங்கள் என்று இலக்குவன் காரணங் கூறி, அன்னவர் எனக்கு மூத்தவர் ஸ்ரீராமர், நான் அவர் இளையவன் இலக்குவன், மன்னன் தசரதன் மைந்தர்கள் என்றான். அனுமன் கேட்டான் ஸ்ரீராமநாமம் அக்கணம் ஆனந்தக் கடலுள் அமிழ்ந்தான். அடியவனை ஆண்டவர் வந்தார் என்றே அங்கே தன்னிலை மறந்தே நின்றான். அடியவன் நான் ஸ்ரீராமர் தனக்கு அஞ்சனை புத்திரன் கேசரி நந்தன் அரசன் சுக்ரீவன் அமைச்சரில் ஒருவன் அனுமன் என்றே தன்னுரு காட்டினான். தோளிற் சுமந்தான் ராமலட்சுமணனை தோள்வலி மிக்க ஆஞ்சநேயன். தோழனாக்கினன் சுக்ரீவன் தன்னோடு தோழமை பூண்டனர் ஸ்ரீராம சுக்ரீவர். போருக்கு அழைத்தான் அண்ணனைத் தம்பி போராடத் துணிந்த வாலி தன்னை போகாதீர் என மனைவி தடுத்தும் போரிடச் சென்றான் வாலி துணிவாக. வாலியை வதைத்துச் சுக்ரீவன் தன்னை வானர ராச்சிய மன்னனாக்கி வாலியின் மைந்தனை இளவரசன் என்றே வானர மன்னனை அறிவிக்கச் செய்தாய். இரவியின் மைந்தன் விடுத்த ஆணையால் குரங்குகளெல்லாம் தேடியே வந்தன, கரடிகள் தாமும் கடுகி வந்தன, அரசன் ஆணையை நாடி நின்றன.
சுக்ரீவராஜன் சூரியன் மைந்தன் பக்கத் துணைவரை கூவி அழைத்தே, மிக்க விரைவுடன் விரைந்து செல்லுங்கள். திக்குகள் அனைத்திலும் தேவியை தேடுங்கள். மாமலை காடுகள் அனைத்திலும் தேடி மாதா சீதை பற்றி அறிந்து மாதமொன்று முடிவதற்குள்ளே மாவீரரே திரும்பி வாருங்கள் என்றான். மன்னன் ஆணைகள் தந்த வேளையில் தென்திசை சென்றான் ராவணன் என்று முன்பு ஜடாயு சொன்னதை இன்று நீ என் நினைவில் கொண்டாய். அத்திசை செல்வோர் தாமும் அதி உன்னத வானரர் ஆவர். அனுமான், ஜாம்பவான், நள நீலனோடு அங்கதன் என்னும் வாலிமகன் இவர்கள் ஐவரோடு வானரர் படை இலக்கைத் தேடிக் கிளம்பும் வேளையில் இவர்களை விட்டு அனுமனை மட்டும் இருப்பிடம் அழைத்து தகவல் சொன்னாய். சீதையின் அடையாளம் தெளிவாய்ச் சொன்னாய். சீதையோடு நிகழ்ந்த ஒரு நிகழ்வுகள் உரைத்தாய். சீதை அனுமனை நம்பிட அங்கு சீதைக்கு காட்ட கணையாழி தந்தாய். காண்பேன் அன்னையை நிச்சயம் அவரிடம் காட்டுவேன் இந்த அடையாளம் என்று காற்றின் மைந்தன் உறுதி உரைத்து காட்டு வழி சென்றான் நண்பர்களோடு. மலைகள் நதிகள் காடுகள் அனைத்திலும் மறைவிடங்கொண்ட இருப்பிடம் தன்னிலும் மறைத்து வைத்தானோ மாதாவை என்று மந்திகள் தேடினர். மாதமும் முடிந்தது.
கிழக்கு தெற்கு வடக்கு திசைகளில் கிடைக்கவே இல்லை அன்னை என்று கிஷ்கிந்தை திரும்பிய வானரர் சொன்னார். கிஷ்கிந்தை மன்னன் மனமது கலங்கினான். தென் திசை சென்றோர் பற்றி தெரியவே இல்லை தகவல் ஆதலில் தெரிந்தே வருவார் தகவல் என்றே தெளிவுறச் சொன்னான் உன்னிடம் வந்தே. அலைந்து தெரிந்த வானரர் கூட்டம் அகத்தில் கொண்டனர் பசி வாட்டம். அங்கே குகைக்குள் கண்டனர் தோட்டம் அருகே ஒரு தேவியின் தோற்றம். சுந்தரராமர் சேவையை ஏற்று சுற்றிலும் அன்னையை தேடிக் கழித்த சுத்த வீரரே வருக என்றாள். சுயம் பிரபை தன் நாம் என்றாள். அவள் தந்த உணவு உண்டு அவள் தவத்தின் வலிமை கொண்டு அலைகடல் அருகில் வந்த வீரர்கள் அன்னையை எங்கும் காணாது தவித்தனர். கடற்கரையோரத்தில் வாழ்ந்து வந்தவன் ககனத்தில் பறக்கும் பறவைகள் அரசன். கதிரவன் ஒளியால் கருகிய இறகினன் கழுகுகள் இனத்தவன் சம்பாதி என்பான். சிறகுகள் இழந்து வலிமையும் இழந்து சிந்தாகுலம் கொண்டு வாழும் வேளையில் சிந்தனை வசப்பட்ட வானரரைக் கண்டு சிரித்தான் ஆகாரம் கிடைத்ததே என்று. அந்த ஒலி கேட்டவர் திகைத்தார். அடுத்த கணமே திகைப்பை துறந்தார். அன்னையை காக்க தன்னையே இழந்தார். அன்று பறவைகள் அரசர் ஜடாயு அன்னவரை போன்ற பறவை ஆதலின் இன்று உயிர் தருவோம் உமக்காய். நன்றே இறப்பு தோல்விக்கு விடவும் என்றே வானரர் உரைத்தது கேட்டு என்ன சொன்னீர் ஜடாயு பற்றி? எனது இளையான் அவனே ஆவான். என் பெயர் சம்பாதியாகும். எனக்கு விளக்கம் உரையுங்கள் என்றான். வீரவானரர் விவரம் கூறினார். வீரன் ராவணன் அநீதி எதிர்த்துமே வீரமுடன் போராடி மண்ணில் ஜடாயு வீழ்ந்த கதை முழுதும் கூறினர். தன் கதை அனைத்தும் தெளிவுடன் முன் நின்றவரிடம் உரைத்த சம்பாதி, தென்னிலங்கை தன்னில் சிறைப்பட்டே அன்னை சீதை உள்ளார் என்றார். ஆழ்கடல் கடந்து ராவணன் ஆளும் நாடு இலங்கை உண்டு. ஆவன செய்யுங்கள் அங்கே செல்ல ஆபத்து உண்டு வழியில் நிறைய. இப்படி விவரம் சம்பாதி சொல்ல இறக்கைகள் தானாய் முளைத்தது அவனுக்கு. இதுவே ஸ்ரீராமன் மகிமை என்று இன்புடன் கூறி சம்பாதி பறந்தான்.
மறித்து நின்ற கடலைக் கடந்து மலையாய் எழுந்திடும் அலைகள் தாண்டி மங்கையை தேடி செல்வார் யாரென மலைத்து நின்றனர் வானரர் தாமும். பிரம்மபுத்திரன் கரடிகள் அரசன் பிரச்சனை தீர மார்க்கம் தந்தான். பிரபு ராமரின் காரியம் முடிக்க பிரபஞ்சத்தில் வல்லான் அனுமனே என்றான்.
வல்லவன் அனுமன் காற்றில் பறந்தான். வலிமையான மைனாக பர்வதம் கண்டு வல்லமை தன்னை சுரசைக்கு உணர்த்தி வலியவள் சிம்கிகை வாழ்வை முடித்து மலையாய் மறைத்த லங்கினியை வென்று மலைகள் சூழ்ந்த இலங்கைக்குள் நுழைந்து கலியின் உருவை அங்கே கண்டான். தலைவன் கணையாழி பார்த்திடத் தந்தான். அன்னவள் தனக்கு ஆறுதல் சொன்னான். அன்னையின் அடையாளம் ஒன்று பெற்றான். அசோகவனத்தை அழித்திடத் துணிந்தான். அரக்கர் பலரையும் கொன்று குவித்தான்.
லங்காதிபதி மைந்தர்கள் பலரில் ஒருவன் இளைய இளவல் அட்சயகுமாரன். என்னுயிர் தனையும் வானரம் போக்கிட ராவணன் தலைமகன் வந்தான். இவனது பெயர் மேகநாதன் என்பது. இந்திரனை வென்றதனால் இந்திரஜித் ஆனது. இவனது பெயர் மேகநாதன் என்பது. இந்திரனை வென்றதனால் இந்திரஜித் ஆனது. இலங்கை அரசின் பட்டத்து இளவரசன் இளையவன் இறந்ததினால் சினந்து எழுந்தான். இலங்கை அரசின் பட்டத்து இளவரசன் இளையவன் இறந்ததினால் சினந்து எழுந்தான். தந்தைக்கு பிறகு ஆள உள்ளவன், தந்தைக்கு நிகராய் வீரம் படைத்தவன். தன்னை எதிர்த்த அனுமனை வெல்ல தளராது போரிடும் நிலையை பெற்றான்.
எய்த கணைகள் வீணாகிப் போயின. எல்லா சரங்களும் அனுமனிடம் அஞ்சின. எல்லையற்ற கோபத்தோடு பிரம்மாஸ்திரத்தை எடுத்தே விடுத்தான் ராவணன் மைந்தன். அஸ்திரம் அனுமனை நெருங்காது ஆயினும், அஸ்திரம் அனுமனை நெருங்கிடாது ஆயினும் அனுமன் அடங்கினன் பிரம்மனை மறித்து, அனுமன் அடங்கினன் பிரம்மனை மறித்து. அன்னவன் தன்னை ராவணன் முன்பு அரச சபையில் நிறுத்தினான் இந்திரஜித்.
யாரடா நீ கூறடா பெயரை, யார் அனுப்பி இங்கு வந்தாய், யாது காரணம் கொண்டு வந்தாய், யாவரும் அறிய கூறிடு இங்கு. விவரம் கேட்டான் பிரதான அமைச்சன், விளக்கம் உரைத்தான் காற்றின் மைந்தன். விண்ணவரும் போற்றும் வானராஜன் விரைந்து அனுப்பிய தூதுவன் யான். வித்தையில் சிறந்தவன் ஸ்ரீராமனின் சேவகன், விண்ணகமும் வணங்கும் தேவியை கவர்ந்தாய். விரைவில் அன்னையை ஸ்ரீராமர் வசத்தினில் விடுத்தால் உயிர் வாழ்வாய் என்றான். நீள்கடல் கடந்து வந்தோன் நீரி வழியில் கூறிய அறங்கள் நீக்கினான் ராவணன் ஏற்காது மனதில் நீக்கிடச் சொன்னான் வானரன் உயிரை. மறுத்தே உரைத்தான் ராவணன் இளவல் மன்னன் சுக்ரீவன் தூதன் இவன், மன்னர் மரபல்ல தூதரை கொள்ளல் மரண தண்டனை வேண்டாம் என்றான். இளவல் விபீஷணன் கூறிய மறுப்பை ராவணன் ஏற்றே அனல் கொண்டு இந்த வானரன் வாளில் எறியிட்டு இலங்கை விட்டு துரத்துக என்றான். எரித்தனர் அனுமான் வாளை தீயினால் என்ற செய்தி கேட்டே சீதை எரித்திடாதே தீயே என வேண்டியதாலே எரிதழல் குளிர்ந்தது, வெம்மை தணிந்தது. ஏற்பட்ட மாற்றம் மாருதி அறிந்தான். ஏகினான் விண்ணில் தலைகள் அறுத்து ஏழடுக்கு மாளிகை மாட வீதிகளில் ஏற்றினான் நெருப்பை எரிந்ததே நகரம். சாந்தமாக்கி வாளின் நெருப்பை சாதன நிறைவுடன் அன்னையைக் கண்டு சாகரம் கடந்த நண்பரிடம் மீண்டிட சாரித்தோம் என்றே சந்தோஷம் கொண்டார்.